அமித்ஷா வேண்டுமானால் பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவராக இருக்கலாம் மோடிக்கு அடுத்தவர் அமித்ஷா என்ற பட்டத்தை அவர் உள்துறை அமைச்சர் பொறுப்பை அவர் வைக்கலாம் அம்பேத்கருடைய அந்த அமித்ஷா என்பதை நான் அழுத்தமாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் குறைந்தபட்சம் அதுல ஏதாவது ஒரு பகுதியாவது அமித்ஷா படித்திருப்பாரா அம்பேத்கருடைய ஆழ்ந்த சிந்தனையை குறைந்தபட்சம் இருப்பாரா அம்பேத்கருடைய தத்துவ சிந்தனைகள் என்ன என்பதை அவருடைய இதற்கு அமித்ஷாவுக்கெல்லாம் தெரிந்திருக்காது எனவே அப்படிப்பட்ட அமித்ஷா அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசுகிறார் அவர் பேசுகிறார் என்றால் சாதாரணமாக அல்ல ஏன் அப்படி பேச வேண்டிய அவசியம் வந்தது ஒரு உள்துறை அமைச்சர் தெருவிலே போகிற ஒருவர் அல்ல அவர் எங்கேயோ ஒரு இடத்திலே நாலு பேர் நின்று கொண்டிருக்கிற இடத்திலே பேசுவது அல்ல நாடாளுமன்றத்திலே பேசுகிறார் நாடாளுமன்றத்திலே பேசுவதெல்லாம் பதிவு செய்யப்படுகிற இந்தியாவே உலகமே ஒரு நாடாளுமன்றம் அந்த பேசுகிறார் என்று சொன்னால் ஏதோ வாய் தவறி பேசிவிட்டாரா விவரம் தெரியாமல் பேசிவிட்டாரா ஏதோ பதட்டத்திலே பேசிவிட்டாரா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை நண்பர்களே எதனாலே அப்படி பேசினார் நம்முடைய நாட்டினுடைய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெறுகிற அந்த தினம் நாடு அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் சாசனத்தினுடைய சிறப்பு தன்மையை பேசுகிறார்கள் எல்லாரும் புகழ்ந்து பேசுகிற அதை பார்க்கிற போதுதான் அமித்ஷா அவர்களுக்கு வைத்தறிச்சல் வருகிறது அமித்ஷா அவருக்கு கோபம் வருகிறது ஏன் தெரியுமா அமித்ஷா குரு அவருடைய குருபீட தலைவராக இருக்கிற சார்வார்க்க அவர்தான் ஆர் எஸ் உருவாக்கிய குறிப்பீடு அவர் தான் ஆர் எஸ் எஸ் தலைவர் மதவெறி தத்துவத்தை உருவாக்கி நாட்டிலே வழிகாட்டி சொன்னார் இந்த அரசியல் நாட்டு மக்களாலே ஏற்றுக் போது அந்த சார்வார்கர் என்ன சொன்னார் தெரியுமா இது என்ன அரசியல் சாசனம் இந்த அரசியல் சாசனத்திலே என்ன இருக்கிறது இந்தியாவிலே இருக்கிற மக்களுக்கு எதுவுமே கிடையாது இதெல்லாம் அமெரிக்கா பிரிட்டன் போன்ற நாடுகளிலே இருக்கிற அரசியல் சாசன காட்டித்து எழுதப்பட்டதே தவிர என்ன புனிதம் இருக்கிறது என்று பேசியவர் அது மட்டுமல்ல அவர் மேலும் ஒன்றை சொன்னார் வேண்டுமானால் இந்தியாவுடைய அரசியல் சாசனமாக இந்த அரசியல் சாசனம் இருக்கலாம் ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே அரசியல் சாசனம் எது என்று சொன்னார் மனுஷ்பிருதி எங்களுடைய அரசியல் சாசனம் என்று சொன்னார் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் வழிவந்திருக்கிற அமித்ஷாவுக்கு எது அரசியல் சாசனம் என்றால் அந்த மனு எவ்வளவு பெரிய நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் உருவாக்கி அரசியல் சாசனத்தின் உறுதிமொழி ஏற்றுக் கொள்ளுகிறார்கள் எங்களை பொறுத்தவரை இல்ல மனுஷ்மிருதி தான் அரசியல் சாசனம் எழுபத்தஞ்சு காலமா நம்ம ஆண்டு காலம் போராடி போராடி பார்த்தோம் முடியலையே இன்னைக்கு எழுபத்தைந்தாவது ஆண்டு கால விழாவை கொண்டாடுகிற அளவுக்கு விட்டதே என்கிற அந்த ஆத்திரத்துல தான் பேசுற அந்த பதட்டத்தில் தான் பேசுகிறார் என்ன என்ன அம்பேத்கர் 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 சொல்லுவது பேஷன் ஆகி என்று பேசுகிறார் எது பேஷன் அம்பேத்காரை சொல்வது பேசனா நாங்கள் சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம் இந்தியாவை இருக்கிற நவீன சிற்பி இந்தியாவுடைய நவீன சிந்தனையாளர் தலைசிறந்த சிறந்த சிந்தனையாளர் சிந்தனையாளர் என்று சொன்னால் அக்கர் அம்பேத்கர் என்று சொன்னால் மிகையாக எனவே அப்படிப்பட்டவர் பேஷனுக்காக சொல்றோம்னா அப்படி இழிவுபடுத்தி பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு போகிறார் என்று சொன்னால் இந்த அரசியல் சாசனத்தின் மீது இருக்கிற கோபம் ஆனால் இந்தியாவிலே இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் விரும்பி ஏற்றுக் கொண்டிருக்கிற அரசியல் சாசனத்தை அவர்கள் அசைத்து கூட பார்க்க முடியாத காரணத்தினால்தான் இதுக்கு காரணமா இருக்கிற அம்பேத்கர் மீது அந்த கோபம் வருகிறது எனவே தான் அவ்வளவு ஆண்டவன் பேரை சொன்னா கூட புண்ணியம் கிடைக்கும் நீ வேணா ஆண்டவன் பேரை சொல்லிட்டு போய் என்ன புண்ணியம் உனக்கெல்லாம் புண்ணியம் புண்ணியம்னு ஒண்ணு விஷயம் நான் கேக்குறேன் மனுஷன் செத்து போற உடனே பாவ உலகம் புண்ணிய இருக்கு ஏதாவது எங்கேயாவது கனவுல யாராவது சொல்ல முடியுமா யார் புண்ணியத்துக்கு போறான் யார் யாராவது வருமா அம்பேத்கர் பேர சொல்றது பாவகாரியம் பேரை சொன்னா புண்ணியம் கிடைக்கும்னா அம்பேத்கர் பேரை சொல்றது பாவம்னு சொல்லக்கூடிய இப்படி

தான் பேசினாரு கடவுளுக்கு நிகராக அம்பேத்கர் சொன்னாராம் ஏன் அந்த போட்டு கேட்டா அப்படி வருமா அமித்ஷா மனசுலே கைய வைத்து சொன்னால் அப்படி வருமா எப்படி எல்லாம் புதிய புதிய நாடக கதையை ஜோடிக்கிறார்கள் ஆகவே இன்றைக்கு விட்ட தவறை மூடி மறைப்பதற்கு இல்லாத அடுக்குமொழிகளை சொல்லி இல்லாத அடைமொழிகளை சொல்லி தப்பித்துக் கொள்ளலாம் என்று கருதுகிறார்கள் நாடாளுமன்றமே செயல்படுகிறது என்றால் அதற்கு அடிப்படையே அம்பேத்கர் உருவாகி கொடுத்திருக்கிற அந்த அமைச்சரவை இருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படையே இந்த அரசியல் சாசனம் தான் அருமை நண்பர்களை எண்ணி பாருங்க இந்த நாடு விடுதலைக்கு முன்னால் இந்த நாடு எப்படி இருந்தது தமிழ்நாடு எப்படி இருந்தது யார் ஆட்சிக்கு வர முடியும் முடிமன்னர்கள் வாரிசுகள் இந்த நாட்டை ஆளுகிற அப்படிப்பட்ட நிலைமை இருந்தது முடிமன்னாலே ஆளப்பட்ட பெரிய பெரிய ஜமீன்தார்களால் பெரிய பெரிய குறிநில மன்னர்களாலேயே சர்வ ஏக அதிகாரம் அதிகாரப்படுத்திருக்கிற அப்படி தனி மனித முடி மக்களாட்சியை ஆட்சியை இந்தியாவிலே அரங்கேற்றிய ஒரு மக்கள் அம்பேத்கர் உருவாக்கி இருக்கிற அந்த அரசியல் சாசனம் என்ன சாதாரண விஷயம் இது இன்றைக்கும் பிரிட்டனிலே எலிசபெத் மகாராணியினுடைய குரலுக்கு அதிகம் இன்றைக்கும் அமெரிக்காவிலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றமே கட்டுப்பட்டது ஆனால் மாற்றி குடியரசுத் தலைவருக்கு அல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நாடாளுமன்றம் தான் ஒரு உன்னதமான குறிக்கோளை கோட்பாடை இந்தியாவிலே அரங்கேற்றிய அந்த மகத்தான மாமனிதன் அவரை போய் இழிவுபடுத்துவது எந்த வகையிலே நியாயம் அவரை கேவலப்படுத்துவது எந்த வகையிலே நியாயம் அதை எப்படி இந்தியாவிலே குடிமகனாக இருக்க ஏற்றுக்கொள்ள முடியும் வேணுமானால் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் ஏற்றுக்கொள்ள அந்த பிறவிக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது என்றே நமக்கு புரியவில்லை நினைத்து அண்ணாமலை அப்படி பேசுறாருன்னா மோடியே பாராளுமன்றத்தில் அப்படிதான் பேசுறேன் ஏன் நான் என்ன கேக்குறேன் பக்கத்துலதானே நீங்க உட்கார்ந்து இருந்தீங்க நாங்களாவது இங்க உட்கார்ந்து இருந்தோம் வெளியில உட்கார்ந்து தான் நீ பக்கத்துல தானே உட்கார்ந்து இருந்த அவர் என்ன பேசுறான்னு உனக்கு தெரியாதா ஏன் நான் என்ன கேக்குறேன்னா ஆமாயா நாங்க இப்படிதான் பேசுறோம்னு தைரியமா சொல்ல வேண்டியதானே ஏன் நான் பேசல அப்படி பேசல இப்படி பேசல நான் இப்படி அவர் முருகனுக்கு ஒப்பிட்டு பேசின எல்லாம் எவ்வளவு பெரிய பேச்சுமாற்று வேலை இது இப்படி ஏமாளித்தனத்தை செய்து இந்த நாட்டு மக்களை விட முடியும் நாங்கள் கூறுகிறோம் அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் இல்லையானால் இந்திய நாடு முழுவதும் அமித்ஷாவை கைது சிறையிலே வைத்து பூட்டு என்கிற அந்த கோரிக்கை என்பதை சொல்லி வந்திருந்த அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்